திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. வாழ்க்கையை பற்றின புரிதல் அப்படிங்கிறது எல்லோருக்கும் ஒரே போல இருப்பதில்லை. வாழ்க்கை சூழல் அப்படின்னு சொல்லக்கூடியதும் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அப்போ வாழ்க்கையை பற்றின தத்துவங்கள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்க முடியுமானா கண்டிப்பாக இருக்க முடியாது. நிறைய பேர் வாழ்க்கையோட தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் நமக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நாம் வாழ்கின்ற சூழ்நிலை வேறு, அவர்கள் வாழ்ந்திருந்த சூழ்நிலை வேறாக இருக்கலாம். அவர்கள் ரொம்ப செல்வ செழிப்பாக ரொம்ப நிம்மதியான வாழ்க்கையை வாழும்பொழுது வாழ்க்கையை பற்றின தத்துவங்கள் அவர்கள் கண்ணோட்டத்தில் வேறு மாதிரி இருக்கும். ஒருவர் வறுமையின் பிடியிலே படாத கஷ்டம் பட்டிருக்கிறார் அப்படிங்கும் போது அவருக்கு வாழ்க்கையை பற்றின புரிதல் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஒருவர் இரண்டையும் சமநிலையாக பேணி வாழ்க்கையை நடத்தி இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு வாழ்க்கையை பற்றின புரிதல் வேறு. இதில் நம்ம எங்கே இருக்கோங்கிறத கொஞ்சம் நிதானமாக யோசிச்சுக்கிட்டே வாங்க, அப்போ தான் தெளிவான ஒரு விடை கிடைக்கும். ரொம்ப பகட்டான வாழ்க்கை மேற்கொள்பவருக்கு கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த கடினமான சூழ்நிலைகளிலிருந்து அவரை காப்பாற்றி வெளியே கொண்டு போக உறவுகளும் நட்புகளும் இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவருக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. தன்னிடம் இருக்கக்கூடிய பணபலம், அதிகார பலம், இது மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா அந்த தவறை துணிஞ்சு செய்வாங்க. எந்த தவறாக இருந்தாலும் துணிஞ்சு செய்வாங்க. காரணம் என்னென்னா அதிலிருந்து நம்மளை மீண்டு கொண்டு வர்றதுக்கு உற்றார் உறவினர் நட்புகள் இருக்காங்க, கொண்டு வந்துடலாம், அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற அந்த துணிச்சல்ல செய்வாங்க. அது இன்றைய காலகட்டத்தில் நிறைய உங்களால் பார்க்க முடியும். கலியுகம்னு சொல்கிறோம், ஆனால் அதை மீறி நடக்கு சில விஷயங்கள், அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி அவங்கவங்க இஷ்டத்துக்கு ஆடுவாங்க. காரணம் அவர்களிடம் இருக்கக்கூடிய அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் இந்த விளிம்பு நிலை மக்கள் இருக்காங்க இல்லையா, மேலேயும் கிடையாது கீழேயும் கிடையாது அப்படின்னு அவங்க கிட்ட கூட சில அதிகாரங்கள் இருக்கும். தனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக பேசி இதை சமாளிச்சிடலாம், பணம் கொடுத்தா சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சில தவறுகளை செய்யறது. ஆனால் இதில் ரொம்ப பாவப்பட்டவங்க யாருன்னா ரொம்ப கீழே இருக்கவங்க, அடித்தட்டு மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. தன்னோட உணவுக்காக போராடுவாங்க, உரிமைக்காக போராடுவாங்க, எல்லாத்துக்கும் அவங்க போராடணும். அவங்க போராடுறப்ப வருகின்ற அந்த கஷ்டம் அப்படிங்கிறது மற்ற ரெண்டு பேர்த்துக்கிட்ட பெருசாக இருக்காது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதுலேயும் மேல்தட்டு மக்கள்கிட்ட சுத்தமாக இருக்காது. இப்போ இவங்க ஏதேனும் தப்பு பண்ணால் மேலே இருக்கவங்களுக்கு மாதிரி தான் இவங்களுக்கு அதனுடைய எதிர்வினை இருக்குமானா கிடையாது, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இது உண்மையாக பொய்யான்னு யோசிச்சு பாருங்க. அப்போ வாழ்க்கை பற்றின தத்துவம் ஒருத்தருக்கு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கஷ்டம் வரும் கடந்து போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 நபர்களை எடுத்து நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும்.
கஷ்டம் வரும் கடந்து போகணும் அப்படிங்கிறது மேல்தட்டு மக்களுக்கு ரொம்ப எளிதான வாக்கியம். ஆமாம், கஷ்டம் வந்தால் கடந்து போகணும் அப்படிங்கிறது. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நடுத்தர மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க அது ஓரளவுக்கு எடுத்துப்பாங்க. ஆமாப்பா, கஷ்டம் வந்தாலும் கடந்து போயிடலாம், யாரையாச்சும் ஒருத்தரை பிடிச்சி கிடிச்சு நம்ம வேலையை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு. ஆனால் அடித்தட்டு மக்கள் இருக்காங்கல்ல, கஷ்டம் வந்தால் கடந்து போகணுங்கிறது அவங்க வேறு மாதிரி அணுகுவாங்க. கஷ்டத்துக்கு கூடயே வாழ்கிறவங்க, உண்மையாலுமே கஷ்டத்தை கடந்து போகிறவங்க அவங்க மட்டும்தான். மற்றவங்க ரெண்டு பேரும் நின்றுவாங்க, நின்று யார் மூலமாச்சும் இதை கடந்து போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் அடித்தட்டு மக்கள் அவர்களாக கடந்து போவார்கள். ஆனால் மீண்டும் அவர்களுக்கு அந்த கஷ்டம் வந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ அவர்களுக்கு வாழ்க்கை பற்றின புரிதல் வேறு, தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இது இப்போ நம்ம சொன்னது நம்ம வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஒவ்வொருத்தரும் எப்படி கஷ்டத்தை கடந்து போகணும், யார் உதவுவாங்க அப்படிங்கிறது. உண்மையாகவே இந்த வாழ்க்கையை கடக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சா, வாழ்க்கையை கடக்க வேண்டும். வாழ்க்கைன்னா என்ன? நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை இல்லை, எடுத்த பிறவியை கடந்து போக வேண்டும் அப்படின்னு நினைச்சா இந்த 3 பேர்த்துல யாருக்கு சாத்தியம்? நீங்களே பதில் சொல்லுங்க. அடியேன் இது உங்களோட பார்வைக்கே விட்டுறேன். கஷ்டத்தோடையே பழகி பழகி இருந்த அடித்தட்டு மக்களுக்கா, கஷ்டம் இன்பம் இரண்டையும் மாற்றி மாற்றி அனுபவிக்கின்ற நடுத்தர மக்களுக்கா, இன்பத்தை மட்டுமே அனுபவித்து எது வந்தாலும் என்னை சுற்றி இருப்பவர்கள் பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு போகக்கூடிய மேல்தட்டு மக்களுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிறப்பு அப்படிங்கிற சூழல்ல இருந்து விடுபடுவது யாருக்கு எளிது அப்படிங்கிறது உங்கள் பார்வைக்கு. உங்களுக்கும் பதில் தெரிஞ்சிடும். ரொம்ப சூட்சமமாக ஒரு விஷயத்தை நீங்கள் உணர்ந்துக்கணும் அப்படின்னா, அதிகார பலம், ஆணவம், பணம் இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் விட்டுறணும். எப்ப இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் அப்படின்னா இந்த மாதிரி எந்தவித அகங்காரமும் மனதில் இருக்கக்கூடாது. எந்தவித அகங்காரமும் மனதில் இருக்கக்கூடாது. பணமே இருந்தால் கூட மேல்தட்டு மக்கள்ல கூட சில பேர்லாம் அந்த ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு அந்த ஒரு அகங்காரங்க துளி கூட இருக்காது. பணம் ஒரு பாட்டு, அது ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு இயல்பான வாழ்க்கையில இறைவனை தேடி போவார்கள். அவர்களிடம் எந்த ஆணவமும் இருக்காது, அகங்காரமும் இருக்காது. ஆனால் அதனுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு. இறைவன் தேடுதலுக்கு போற எண்ணிக்கை ரொம்ப குறைவு அந்த இடத்துல. ஏன்னா போகமான வாழ்க்கை, கை தட்டினா 10 பேர், சொடக்கு போட்டால் 100 பேர் வந்து வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள அந்த போகம் இருக்கும், அதை அனுபவிக்கக்கூடிய அந்த எண்ணம் இருக்குமே தவிர அதை கடந்து வந்து இறை தேடுதல் அப்படிங்கிறது பெரும்பாலும் அவர்களில் பெரும்பாலுமானவர்களுக்கு இருப்பது இல்லை. அது உண்மை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ரொம்ப அதிசயமாக சொல்லுவாங்களே, ராஜாக்கு திடீர் ஞானம் பிறந்து நாட்டை திறந்துட்டு காட்டுக்கு போயிட்டாருன்னா அந்த மாதிரி தான் அவங்களுக்கெல்லாம்.
இந்த இடைப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, இங்கிட்டும் இல்லை அங்கிட்டும் இல்லை, கொஞ்சம் பணம் இருக்கும், அது போயிடுச்சுன்னா கீழே வந்துடுவாங்க, அப்படி இருப்பாங்க இல்லையா. அவங்களுக்கு எப்பவுமே தான் சார்ந்த அந்த குடும்பத்தை அந்த நிலையிலே வைத்துக்கிட்டு இருக்கணும்னு போராடிக்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக. அவர்களுக்குள் அந்த தேடுதல் இருக்குமா அப்படின்னா மேலே பார்த்த விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அவர்களிடம். ஏன்னா அவங்களுக்கு புரிதல் இருக்கும், நம்மளால சம்பாதிக்க முடிஞ்சால் சம்பாதிச்சிடலாம், இல்லைன்னா கீழே போயிடுவோம், அதுக்காக வாழ்க்கையை வீண் பண்ணக்கூடாது, இந்த நேரத்தில் நம்ம வாழ்க்கைக்கான தேடுதலில் ஈடுபடணும் அப்படிங்கிற எண்ணம் மேலே இருக்கவங்களை விட இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அப்படின்னா இரண்டு பக்கமுமே அங்கிட்டு போகலாமா இங்கிட்டு போகலாமா ஓரளவுக்கு எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம். கீழே அடித்தட்டு மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வாழ்க்கையோட போராட்டதே பெரிய விஷயமா இருக்கும். வாழ்க்கையோட போராட்டதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அங்கே தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அவங்களோட வாழ்க்கை போராட்டம் அப்படின்னு சொல்கிறது தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கான போராட்டம். இதில் இறைவனை எங்காவது ஒரு க்ஷணம் நினச்சிட்டா கூட அது உத்தமமான பக்தி, உத்தமமான பக்தி. ஏன்னா மேலே இருக்கவங்க எல்லாம் நம்ம பணத்தை கொண்டு போய் கோயிலில் கொட்டுவோம் அல்லது பகட்டுக்காக செய்வோம். ஆனால் அவங்க கிட்ட செய்யறதுக்கு எதுவும் இருக்காது, அவங்க கிட்ட நேரமும் இல்லை. தன்னோட வாழ்க்கையை வந்துட்டு அந்த இடத்துல நிலைநிறுத்திக்கணுங்கிற போராட்டத்துக்கு இடையில இறைவனை நினைக்கிறார்கள், அவர்களை பற்றி உணர முற்படுகிறார்கள்னாவே அது ஒரு உன்னத பக்தியாக இருக்கும். இப்போ நான் பக்தியை குறைச்செல்லாம் இடம் போடல, நீங்கள் உடனே ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டாம். தான் இருக்கின்ற சூழ்நிலையை பொறுத்து அந்த வாழ்க்கைக்கான அர்த்தம், வாழ்க்கைக்கான பாடம்ங்கிறது மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எந்த வேலையும் இல்லை, நான் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுற நிலைமையில எனக்கு இருக்கு, பணம் கொட்டி கிடக்கு அப்படின்னா அவங்க வாழ்க்கை முறை வேறு. இறைவனை அவர்கள் எப்பொழுதுமே நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். ஏன்னா எல்லாம் இருக்கு. இரண்டாவது, கொஞ்சம் நான் உழைக்க வேண்டும், ஓரளவுக்கு பணம் இருக்கு, ஆனால் நான் கீழே போயிடக்கூடாது அப்படிங்கும் போது அவர்கள் வாழ்க்கையில் ஒரு 24 மணி நேரத்தில் ஒரு 2 மணி நேரத்தை அதுக்குன்னு ஒதுக்க முடியும். கண்டிப்பாக ஒதுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா ஓரளவுக்கு பணம் இருக்குது அப்படிங்கும் போது இறைவனை பற்றிய தேடுதல் இருக்கலாம். ஆனால் கீழே எனக்கு இன்னைக்கு வாழ்க்கையை ஓட்டுறதுக்கே பணம் வேண்டும், அப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 18 மணி நேரத்துக்கு பக்கம் உழைச்சாகணும் அப்படிங்கிற நேரத்தில் அவர்கள் ஒரு 5 நிமிஷம் இறைவனை நினைக்கிறார்கள் அப்படின்னாலே அது பெரிய விஷயம். அவர்களிடம் வாழ்க்கை வாழ்வதற்கே நேரம் இல்லை. அப்போ அதை மீறி ஒரு இறைவனை பற்றிய தேடுதல் அவர்களுக்குள் இருக்கு அப்படின்னா அது எவ்வளவு உன்னதமான விஷயமா இருக்கும்னு யோசிச்சு பார்க்கணும் நீங்க. இப்போ இந்த இடத்துல அடியேன் சொல்ல வருவது என்னவென்றால், நம்ம கூட யார் வேணாலும் இருக்கலாம். மனித பிறப்பில் அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தங்கச்சி, அண்ணன், இந்த மாதிரி என்ன உறவுகளாக வேணாலும் இருக்கலாம். நம்மளுக்கு வர்ற கஷ்டங்களை கூட இருந்து அவங்க காப்பாற்றிக்கிட்டே இருக்கலாம், காப்பாற்றிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம், உனக்கு எழுதப்பட்ட நேரம் என்று வந்துவிட்டால், உனக்கு எழுதப்பட்ட நேரம் என்று வந்துவிட்டால், இன்னும் சொன்னால் யாராக இருந்தாலும் உன்னை காப்பாற்றுறதுக்கு அங்கே முடியவே முடியாது. பல ஆயிரம் கோடி, பல லட்சம் கோடி சம்பாரிச்சு அடிக்கு வை, ஒரு 100 தலைமுறைக்கு அடித்து சொத்து சேர்த்து வைன்னு சேர்த்து வச்சாலும் உனக்கான நேரம் அப்படின்னு வந்துட்டால் ஒரு ரூபா கூட அதில் பிரயோஜனப்படாது. நீ போய் எந்த டாக்டர்கிட்ட என் சொத்தவே எடுத்துங்க அவரை காப்பாற்றி கொடுன்னு சொன்னாலும் அவர்களால முடியாது. விதிக்கப்பட்ட விதி, விதிக்கப்பட்ட விதி, உனக்கான எழுத்து முடிஞ்சது. அப்போ இதுக்கு இடையில நம்ம பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், நிறைய தங்க வெள்ளின்னு சேர்த்து வச்சுருக்கோம். அப்புறம் என்னதான் அதுக்கெல்லாம் பிரயோஜனம்? ஏதாச்சும் ஒன்று பயன்படணும்ல. கோடி கோடியாக சேர்த்தேன், நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பணம் சேர்த்துருக்கேன், எல்லா வழியிலையும் பணம் சேர்த்துருக்கேன். அது சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய வழியில் பணம் சேர்க்குறாங்க இன்னைக்கு. அப்படி பணம் சேர்த்து எத்தனை பீரோ, எங்கள் வீட்டில் பீரோ வைக்கிறதுக்கே இடம் இல்லை, அதுக்கு ஒரு வீடு கட்ட வேண்டியதாக இருக்குது அப்படின்ற அளவுக்கு பணத்தை சேர்த்து வைக்க பீரோவெல்லாம் வாங்கி அதுக்குள்ளே வச்சா, இதை வச்சு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்தைனாச்சும் எக்ஸ்டெண்ட் பண்ணும்ல வாழ்க்கையை. தான் உனக்கான ஏடு வந்துருச்சுன்னா போடாட்டு தூக்கி போட்டு போயிடுவாங்க. வாழ்க்கையே அவ்வளோதான். இப்போ வாழ்க்கையை பற்றின பாடம் நீங்கள் அந்த முற்பகுதியில் படிக்கிறது இல்லை, கடைசி அந்த க்ஷணம், அந்த ஒரு நொடி, அதுதான் வாழ்க்கைக்கான பாடம். நீ என்ன பேர் சம்பாரிச்சு என்ன பண்ணுறது, என்ன புகழ் சம்பாரிச்சு என்ன பண்ணுறது, என்ன பணம் சம்பாரிச்சு என்ன பண்ணுறது? வந்து வான்னு கூப்பிடும் போய்தான் ஆகணும். இல்லை இல்லை நான் வரமாட்டேன்னு குழந்த மாதிரி தெருவில் உருண்டு புரண்டு ஒன்றத்துக்கு வேலையாகாது. இது யதார்த்தமான விஷயம். ஆனால் இதை பற்றின ஞானம் எல்லாத்துக்கும் எப்போ வருது அப்படின்னா, பெரும்பாலுமானவர்களுக்கு வருவதில்லை. ஒரு சிலருக்கு மட்டும் மரண தருவாயில் கடவுளை நம்ம கடவுளாக நினைக்கக்கூடிய மருத்துவர்கள் கைவிட்டுருவாங்க. ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், 2 நாள், 3 நாள் இப்படின்னு சொல்லும்போது வாழ்க்கையை வாழாமல் போயிட்டோமேங்கிற ஒரு எண்ணம் சில பேர்த்துக்கு வந்துடுது. இவ்வளோ பணம் இருந்தது, ஒரு நல்லது உள்ளது சாப்பிடலை, 4 இடத்துக்கு போகலை, என்கிட்ட கையேந்தினவங்களுக்கு நான் எதுவும் செய்யலை, என் கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டவங்களுக்கும் நான் எதுவும் செய்யலை, இன்றைக்கி அது பலன் இல்லாமல் போகுதே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் ஒரு சில பேருக்கு வருது. அப்போ வந்து என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியேன்னு சொல்கிறது, சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் வாரி வழங்குங்கன்னெலாம் சொல்லலை, அப்படியெல்லாம் யாருனாலையும் பண்ண முடியாது. ஆனால் தனது மனதுக்குன்னு ஒரு மகிழ்ச்சி இருக்கும்ல. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, அதை பார்த்து சந்தோஷப்படுறதில்ல. அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால் ஏதாச்சும் பண்ண முடியுது, அவங்க கஷ்டத்தை போக்க முடியுது. நான் சொல்றது நிரந்தரமாக அவங்க கஷ்டத்தை உங்களால் போக்க முடியாது. தெளிவாக தெரிஞ்சுங்க, ஒருத்தரோட கஷ்டத்தை நிரந்தரமாக உங்களால் தீர்க்க முடியாது. ஆனால் அந்த கஷ்டத்தை போக்கிக்கிறதுக்குன்னு ஒரு வழி இருக்கும். அவனுக்கு அந்த படிப்பு, அந்த குடும்பத்திற்கான படிப்பு, அதை நம்மளால் கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா அவங்க வம்சம் அப்படியே மாற ஆரம்பிச்சிடும். ஒன்று, அவன் மனசுக்குள்ள ஒரு தெளிவை உண்டாக்குதல், உன்னால் முடியும் அப்படிங்கிற தெளிவை உண்டாக்குதல், அது நம்மளால் முடியும். ஏன்னா வாழ்க்கையில் பெருசாக சாதிச்சு பல கோடியை சம்பாரிச்சவங்களுக்கு இன்னொருத்தவங்க வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுக்க முடியாதா என்ன? கண்டிப்பாக கொடுக்க முடியும். அதை பண்ணலாம். பசிச்ச வயிற்றுக்கு சாப்பாடு போடலாம்.
அந்த பசிச்ச வயிற்றுக்கு சாப்பாடு போட்டீங்கன்னா சாமிங்கிற வார்த்தையை உன்னைய சொல்லுவாங்க. அந்த சாமி சாப்பாடு போட்டுச்சும்பாங்க. அதெல்லாம் கேட்டிருக்கீங்களா முதல்ல? அதுக்காக நம்ம கடவுளுக்கு இணையாக மாற முடியாது. கடவுளுக்கு இணையாக நம்மளை பேசுறதப்ப, ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை அவர்கள் பார்ப்பார்கள். அந்த கருணையின் வடிவமாக ஒருத்தரோட பசியை போக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இறைவனுக்கு தான் உண்டு. இறைவன் நேராக வந்து செய்வதில்லை, இருக்கப்பட்டவர்கள் வாயிலாக செய்கிறார். இருக்கப்பட்டதுன்னா பணம் இல்லை, மனம். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு செய்யாமல் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பணம் இருந்தாலும் இல்லாட்டியோ மனசு இருக்கும். கடனோட நினைச்சு வாங்கி அடுத்தவங்களோட கஷ்டத்தை போக்குவாங்க. இதுக்கான வித்தியாசம் நிறைய இருக்குது, தெளிவாக புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கைக்கான பாடம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். ஆனால் வாழ்க்கையோட பாடம் அப்படிங்கிறதே கடைசி நொடி மட்டும்தான். கடைசி நொடி மட்டும்தான். இது நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அடியேன்னு ஒன்றும் புதுசாக சொல்லலை, அரைச்சமாவே அரைக்கிற மாதிரி தான். கடைசி நொடியில் மீண்டும் அடியேன்னு சொல்வது, கடைசி நொடியில் எந்த கொம்பை நினைச்சாலும் உங்களை தடுத்து இங்கே வச்சிருக்க முடியாது. அந்த ஊனுடல் அழுகி போகும், நாற்றம் வீசும், துருநாற்றம் வீசும், புழுக்கள் நெளியும், கண்டுகொள்ள ஆள் இல்லாமல் துடி துடித்து போகும் அந்த உடல். ஆஹா ஓஹோன்னு மாலை போட்டேன் சால்வை போட்டோமெல்லாம் ஓரமாக நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்ப்பான். தூக்குங்கப்பா முதலம்மா, அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்டு வந்திருப்பீங்க. என் பேரன் என் பேத்தி சொந்தம் பந்தம் அவ்வளோ பாசமாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். இப்போ கொஞ்சம் அந்த இது குளிர்சாதன பெட்டி இருக்கிறனால வாடை வெளியே வர மாட்டேங்குது, அதனால கொஞ்சம் நேரத்துக்கு விட்டுருக்காங்க. குளிர்சாதன பெட்டி இல்லாமல் வெளியே வச்சு பாருங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகாது, தூக்குன்றுவாங்க. ஊதுபத்தியெல்லாம் தீந்து போச்சு, தூக்கு தூக்கு நேரம் ஆகட்டும். அதை தான் வாழ்க்கையோட பாடம். நீ யாரை உறவுன்னு நினச்சியோ, நீ யாரை உற்றார்னு நினச்சியோ, நீ யாரெல்லாம் வந்து உன்னை தாங்குவாங்கன்னு நினச்சியோ, ஒருத்தர் கூட ஒரு நாளைக்கு உன்னை தாங்கிக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு கூட தாங்கிக்க மாட்டாங்க. அப்புறம் வச்சுக்கிட்டு போட்டா வச்சுக்கிட்டு அழுகிறது என்ன, எங்கள் தாத்தாக்கு இது பிடிக்கும், அப்பாவுக்கு அது பிடிக்கும், லட்டு பிடிக்கும், ஜாங்கிரி பிடிக்கும், பாயசம் பிடிக்கும், இருக்கிற அன்னைக்கு ஒருத்தரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. எல்லாம் போனதுக்கப்புறம் இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு படையலில் வச்சுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து அடித்து கிளப்புறது. அதுதான் ஏன் வாழ்க்கை, அவ்வளோதான் வாழ்க்கை. இருக்கும்போது யாருக்காச்சும் கொடுத்தா சந்தோஷமாக நினச்சிருப்பாங்க. இருக்கும்போது ஒரு வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சதுனால வாங்கி கொடுக்கணும், அதுதான் வாழ்க்கை. இருக்கிற வரலும் கொடுமைப்படுத்த வேண்டியது, போனதுக்கப்புறம் அவருக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும்ட்டு. வாழ்க்கையை பற்றின பாடம் ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு மாதிரி. நான் மீண்டும் சொல்கிறேன், வாழ்க்கைக்கான வினாத்தாள் எல்லாத்துக்கும் ஒன்றல்ல. அடித்தட்டு மக்களுக்கு வேறு, நடுத்தரமான மக்களுக்கு வேறு, உயர்தட்டு உயர்வான இருக்காங்க இல்லையா பணத்தில், அவங்களுக்கு வாழ்க்கையை பற்றின பாடம் வேறு, வேறு வேறு வினாத்தாள். ஆனால் ஒரு புள்ளியில் எல்லாம் வந்து இணைஞ்சிருவாங்க. அதை மரண தருவாயில் அதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த உலகை விட்டு நாம் போவதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ தான் வாழ்க்கைன்னா நான் யோசிக்க ஆரம்பிப்போம். வாழ்க்கை பாடம் அப்படின்னா என்னன்னு அப்போ தான் தெரிய ஆரம்பிக்கும்.
நம்ம என்னதான் வித்தியாச வித்தியாசமாக பதில் எழுதினாலும் அது முடிகின்ற இடம் அப்படிங்கிறது ஒரு இடமாக தான் இருக்கும். அந்த இடத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைத்த வினாத்தாளுக்கு சரியாக விடை எழுதுங்கள். மற்றவர்களை மகிழ்ச்சியாக வாழ உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எத்தனை சொன்னாலும் எனக்குன்னு வாழ்கிறவங்க எனக்குன்னு தான் வாழ்வாங்க, அவங்கள மாற்றிக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கை பாடம் வேறு. இருந்தாலும் இறைவனை சரணடைந்து வாழ்கின்ற நம்ம வாழ்க்கையில் அனைவருக்குள்ளும் இறைவன் இருக்கின்றார், அனைவரும் சிவாம்சம் அப்படின்னு உணர்ந்து வாழ்கின்ற நம்ம வாழ்க்கையில் இறைவன் நமக்கு உதவ வாய்ப்பு கொடுத்திருக்கின்றான் அப்படிங்கிறத உணர்ந்து பிறருக்கு உதவி, பிறர் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கண்டு நாம் வாழ்கின்றோம் அப்படின்னா அது உன்னதமான பிறப்பு, உன்னதமான வாழ்க்கை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.